Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thengamputhoor பக்கம். ரெண்டு பிளாட் வந்து நமக்கு சேல்ஸ் வந்திருக்கு பெஸ்ட் ரேட்டில். உங்களுக்கு வீடுகள் கட்டுறதுக்கு நீங்கள் வந்து ஒரு டென் லேக்ஸ் டுவெல் லேக்ஸ் பக்கத்தில் ஒரு பிளாட் பார்க்குறீங்க, ஃப்ரண்டேஜ் வந்துட்டு ஒரு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அடி வச்சு அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இது வந்துட்டு ஆக்சுவலாக வந்துட்டு பக்கத்தில் ரெண்டு வீடு இருக்குது. ரெண்டு வீட்டுக்கு இடையில வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் ஆறு சென்ட். அதை மூணு சென்ட் மூணு சென்ட் ஆட்டம் வாங்கிடலாம், அல்லாட்டா ஆறு சென்ட் சேர்த்துனாலும் வாங்கிடலாம். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் மூணு சென்ட் வாங்கினீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ் வச்சு உங்களுக்கு வந்து சூப்பராக வீடு போடுறதுக்கு அழகாக ஸ்கொயராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. போஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாட்டு பிளாட்டில் சைட்லேயே வந்துட்டு உங்களுக்கு தொட்டாலே இருக்குது. கரண்ட் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அதே மாதிரி வந்து வீடுகள் வந்து தொட்ட இந்த பிளாட்டுக்கு ரெண்டு சைடுமே வீடுகள் இருக்குது. கிழக்க பார்த்த இடம். ஸோ உங்களுக்கு வந்து கேட்குற ப்ரைஸ் வந்து நாலேகால் லட்சம் சென்ட்டு கேட்குறாங்க. அதுவும் ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஸோ இந்த மாதிரி இடம் வந்து ரேராக தான் வரும். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இது வந்துட்டு ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். அதே மாதிரி வந்து வீடு போட்டு போடுறதுக்கு ஒரு டென் லெவன் லேக்ஸ் பக்கத்தில் நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு வீடு சிம்பிளாக போடணும், அதுக்கு லேண்டு பார்க்கறதுனால இது பெஸ்ட்டாக இருக்கும். பார்க்கணும் அப்படி கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது நீங்கள் சேல்ஸ் போட்டுறீங்க, கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு Thengamputhoor டு Puthalam அந்த மெயின் ரோடு மெயின் ரோடில் வந்துட்டு நாலு சென்ட் எட்டு சென்ட் இடமும் சேல்ஸுக்கு இருக்குது, கடைகள் கட்டுறதுக்கு. அதுவும் உங்களுக்கு வந்து பார்க்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு ஒசரவலை, மாலையந்தாங்குடியிருப்பு, Thengamputhoor, Puthalam, இந்த சரௌண்டிங்ஸ், நயனாபுதூர் இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பிளாட் வந்து சூட்டபுளாக இருக்கும். பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.